I want to share what the Lord told me that He has planned to do in twenty twenty-four.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே தேவன் என்ன செய்ய போகிறார் என்று சொன்னதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
We give you all the glory, Lord.
உமக்கு எல்லாம் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே.
In every watch night service,
ஒவ்வொரு முறையும் வாட்ச் நைட் சர்வீஸ்ல
we look forward to the promise that would come for the next year.
அடுத்த வருடத்திற்கான வாக்குத்தத்தத்துக்காய் எதிர்பார்த்திருப்போம்.
We always say the new year will be a better year.
எப்பவுமே சொல்லுகிறோம், இந்த வருகிற ஆண்டு இன்னும் மேன்மையாக இருக்கும்,
The new year is going to be different.
இந்த புதிய ஆண்டு வித்தியாசமாய் இருக்கும்.
But let me tell you, every day is the same.
ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் அதே போலதான் இருக்கும், ஒவ்வொரு வாரமும் அதே போலதான் இருக்கும், ஒவ்வொரு வருஷமும் அதே போலதான் இருக்கும்.
Every week is the same. Every year is the same. When you have Jesus in your heart.
இயேசு உங்கள் உள்ளத்தில் இருக்கும்போது,
Jesus Christ is the same yesterday, today, and forever.
இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார்.
பால்தினகரன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தோட வாக்குத்தத்த வசனத்தை செய்தியை கொடுக்குறாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, இனிமே இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியா இருக்கும், ஒரே மாதிரியா மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க, ஆனந்தமாகவே இருப்பீங்க, இன்பமாகவே இருப்பீங்க அப்படின்றது. அது எப்போ? இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் இருக்கும்போது. இயேசு கிறிஸ்து எல்லா உள்ளத்திலே தான் இருக்கார். இப்போ கிறிஸ்தவத்தில் ரெண்டு பிரிவு. ஒரு பிரிவு வந்து பயமுறுத்தும், இந்த வருடம் சுனாமி வரப்போகுது, அங்கே பூகம்பம், அந்த நாட்டில் அமெரிக்காவில் பூகம்பம் வரப்போகுது, ஆப்பிரிக்காவில் வெள்ளம் வரப்போகுது, ஜப்பானில் நிலநடுக்கம் வரப்போகுது, எர்த்குவேக் வரப்போகுது, இப்படியெல்லாம் வந்து சொல்லி மக்களை பயமுறுத்துகிற ஒரு கூட்டம் இருக்குது கிறிஸ்தவத்தில். நம்முடைய பால் தினகரன் அதெல்லாம் செய்ய மாட்டார். மக்களை மயக்கிற, மக்களை குஷிப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்வார் பால் தினகரன். மக்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குற, அதனாலே அவர் அவர் பிரசங்கத்துக்கு ஓடி வருவார். இந்த மாதிரி ஒரு இது ஒரு இதுவும் ஒரு ஏமாற்று வேலை, இதுவும் ஒரு இது ஒரு வகையான ஏமாற்று வேலை தான் பால் தினகரன் செய்யறதும். இப்போ மகிழ்ச்சி எப்படி வந்துடும்? இவர் சொன்ன உடனே மகிழ்ச்சி வந்துடும் நமக்கு. நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சால் தான் இங்கே மகிழ்ச்சி. வறுமை நம்ம விட்டு போகணும், என்ன செய்யணும்? நம்ம படிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அது சேர்த்து வைக்கணும், இல்லை அதை போய் யூஸ் பண்ணணும். நம்ம செஞ்சால் தான் எல்லாம். இவர் சொன்னார் சொல்லிட்டா அது வருஷம் ஃபுல்லாக வந்துருமா? ஏன்னா கிணத்து தண்ணியா இது? இவர் சொல்லிட்டு உடனே தண்ணி ஊறி வெளியே வர்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஒன்றுக்கும் உதவாத ஒரு வார்த்தைகளை சொல்லி மக்களை மயக்கி கதை கேட்க வச்சு அவங்களை மெய்மறக்க செய்து செய்கிற வேலை தான் இங்கே பால் தினகரன் செஞ்சுன்னு இருக்கார். இதை கேட்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம். இந்த கூட்டத்தை நம்ம திருத்தம், வேற ஒன்றும் கிடையாது. நம்முடைய வேலை என்ன? இந்த கூட்டத்தை சிந்திக்க வைக்கணும். இப்போ இயேசு மாறாதவர், அவர் மாறாதவர் தான், இயேசு மாறாதவர் தான். ஆனால் இங்கே பால் தினகரன் போல ஆளுகளை இன்னும் மாறல, அவர் மாறாதவர் தான். இந்த பால் தினகரன் போல மக்கள் ஆட்கள் வந்து மாறணும்.
பைபிள் என்ன சொல்லுது அதை புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பைபிள் சொல்லணும். தேவையில்லாத கதைகளையோ கற்பனை கதைகளையோ மனுஷனுக்கு பயன்படாத விஷயத்தையோ ஒரு மெய்மறந்த விஷயத்தையோ ஒரு கற்பனை விஷயத்தையோ தான் சொல்கிறாங்களே ஒழிய ஒரு மனிதனுக்கு பயன்படும் விஷயத்தை ஒன்றும் சொல்றது கிடையாது. மனிதனுடைய தேவைகள் எவ்வளோ இருக்குது அதை பற்றியெல்லாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. மனுஷனுக்கு வியாதிக்குள்ளாக்க வியாதிக்குள்ளாக்குறவ மனுஷன் வந்து வியாதிக்குள்ளாகிறவ அந்த வியாதியாக வருது, அது வராதுக்கிறதுக்கு என்ன வழி அதெல்லாம் பால்தினகரன் சொல்ல மாட்டார். வருமா வரும், அதை போக்குறதுக்கு என்ன வழி, அது வராதுக்கிறதுக்கு என்ன வழி, அதெல்லாம் பால்தினகரன் சொல்ல மாட்டார். சொந்த வீடு இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பேங்க் பேலன்ஸ் இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, அண்ணன் விரோதி விரோதம், உறவுகளுக்குள்ள சண்டை, எப்படி இதெல்லாம் ஒரு சமாதானமான வாழ்க்கைக்கு வழி சொல்றது கிடையாது. இந்த பால்தினகரன் காலகாலமா மக்களை மயக்கி ஆயிரம் கோடி லட்சங்களமா சேர்த்து வச்சிட்டாரு இன்னைக்கு பால்தினகரன். கோயம்புத்தூர்ல காருண்யா, வளசரவாக்கம் சென்னை, கடற்கரை பீச் ஸ்டேஷன்ல எல்ஐசி மாதிரி ஒரு பில்டிங், இது மாதிரி நமக்கு எனக்கு தெரிஞ்சது தெரியாதது எவ்வளோ. மக்களுக்கு ஒரு நன்மையை செய்யறது கிடையாது. ஐம்பது அறுபது வருடமா மக்கள் பணத்தை சுரண்டிட்டு அவங்களுக்கு ஒரு துரும்பு தான் கொடுக்குறது. கோடி போய் கோடி போய் காசு அள்ளிட்டு அவங்களுக்கு ஒரு துரும்பு தான் திருப்பி கொடுக்குறது. இந்த மக்கள் சிந்திக்கணும். இந்த பைபிள் என்ன சொல்லுது, இந்த வேதம் என்ன சொல்லுது, இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தாரு, ஏன் வாழ்ந்தாரு, ஏன் சிலுவை சுமந்தாரு, இதெல்லாம் இந்த கிறிஸ்தவர்கள் சிந்திக்கணும். கிறிஸ்தவர்கள் சரியா வாழ சரியான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தா தான் மற்றவர்கள் இதை பார்த்து நல்ல வாழ்க்கை வாழ முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.